இந்த பொண்ணு பண்ண ஒரே ஒரு விஷயத்தினால மூன்றாம் உலக போர் தொடங்கிட்டு. ஆலியா அப்படிங்கிற பொண்ணு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் அப்புறம் செகண்ட் வேர்ல்ட் வார் இதை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ் படிக்கிறா. ஏன்னா இந்த வார் சம்பந்தமான நியூஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப தேர்ட் வேர்ல்ட் வார் நடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆலியாக்கு ஒரு ஐடியா வருது. அதனால அதை பத்தி ஒரு புக் ஆலியா எழுதுறா. எதனால இந்த வார் நடக்கும், எப்படி நடக்கும், எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே எழுதுறா. எழுதி முடிச்சுட்டு அதை பப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றா. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் பப்ளிஷ் பண்ணிட்டா. அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமா பப்ளிஷ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே அந்த புக் நிறைய பேரு வாங்குறாங்க. வேர்ல்ட் ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ஆலியா ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. அவ ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி அரேஞ்ச் பண்றா. அன்னைக்கு நைட்டு ஹாப்பினஸோட பீக்ல ஆலியா தூங்குறா. அடுத்த நாள் காலையில அவன் நினைச்சு கூட பார்க்காத ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா வேர்ல்ட் வார் 3 ஸ்டார்ட் ஆகிட்டு. இதுக்கு காரணம் ஆலியா எழுதின அந்த புக் தான். கடைசியில அதை வச்சே வார் ஸ்டார்ட் ஆகிட்டு.